ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்கேன். உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. த்ரீ பெட்ரூம் கோவூர் இபி ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்டில் இருக்குங்க. வெறும் சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸுங்க. இந்த பட்ஜெட்டில் இங்கே வீடே கிடையாது. அதுவும் த்ரீ பெட்ரூமில் இவங்க சூப்பரான வீடு தராங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெஸ்ட் ஃபேஸிங்கில் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட்டில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பஸ் ரோட்லேருந்து ரெண்டாவது பிளாட் இந்த சைட்டுங்க. இதில் இந்த வீடு முடிஞ்சிச்சு, இந்த வீடு அவைலபிளாக இருக்குங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இது வந்து ஒரு வெஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டில் நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் கொண்ட வீடு தாங்க. டைல்ஸ் நல்ல ஒரு அழகான டைல்ஸ் வந்து ஒட்டி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவே இருக்குங்க. ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்திக்கலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங்காக தான் இருக்கும். பார்க்கறதுக்கு பாருங்கள் எவ்வளோ ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குது கார் பார்க்கிங்கு. கார் பார்க்கிங்கில் இங்கே வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோரு, அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டு அழகாக வந்து எம்எஸ்ல வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டீக்கில் வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாலிஷ் பண்ணியும் கொடுத்துருவாங்க. உள்ளே என்ட்ரானோன்னு ஹால் தாங்க. ஹால் நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஹால் தாங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் ஹால் இருக்குங்க. இதில் வந்து மேலே வந்து ஃபால் சீலிங் வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. ஏன் நான் இப்போ வந்து போடுறேன் அப்படின்னா நாளைக்கு வந்து சண்டேங்க, நிறைய கஸ்டமர் வந்து பார்ப்பீங்க. உங்களுக்காக தான் இப்போ வந்து நைட் டைமாக இருந்தாலும் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேங்க. அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இது வந்து அக்னிமூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்கோங்க. கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு பதினாலுன்ற சைஸில் கிச்சனுங்க. அதில் அழகாக வந்து உங்களுக்கு வந்து கிச்சன் டைல்ஸ் வந்து சூப்பராக ஒட்டி கொடுத்துருக்கோம். கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்கோம். அதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தான். என்னால் ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இங்கே பண்ணி கொடுத்துருக்கோம். இதுலேயும் வந்து லாஃப்ட்டு, ஷெல்ஃபு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குது. இந்த சைடில் வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரு ஒரு அழகான ஒரு ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே என்ட்ரானோட இது வந்து ரெஸ்ட் ரூமு, ரெஸ்ட் இது பெட்ரூமுங்க. பெட்ரூமில் ஒரு ஜன்னல் வச்சு டபுள் கலர் ஷேடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுக்கு பத்துன்ற சைஸில் உங்களுக்கு இருக்குங்க. இதில் ஷெல்ஃபு, லாஃப்ட் ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இது வந்து அட்டாச் டாய்லெட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ நான் கீழே இருக்க பெட்ரூம் கிச்சன் பார்த்தாச்சு. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கிரானைட்டில் உங்களுக்கு வந்து படிக்கட் போட்டிருக்காங்க. எஸ்எஸ்ல ஃபுல்லாக ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க. மேலே ஏறின உடனே இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ஒரு ப்ளஸ் டூ டோர் தான். உள்ளே என்ட்ரானோடனே நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இந்த பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றரைக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸில் இருக்குது. நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இதில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒட்டி ரெஸ்ட் ரூம்ங்க. ரெஸ்ட் ரூமோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
இது வந்து சின்ன ஒரு லாபி ஏரியா மாதிரி இது பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் ஃபுல்லாகவே கிரானைட்ல வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் பெட்ரூங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக என்ட்ரானோடனே இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் தான். இந்த பெட்ரூமும் நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூம் தாங்க. வீட்டில் தேர்ட் பெட்ரூம் தான் இப்போ பார்த்துட்ருக்கோம். இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதுலேயும் ஷெல்ஃபு லாஃப்ட் ப்ரொவிஷன் இருக்குது. டைல்ஸ் வந்து நல்லா அழகான ஒரு டைல்ஸு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸில் ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் ஒரு ஃப்ளோரல் டிசைனில் வென்டிலேஷனோட அழகாக பண்ணி கொடுத்துருக்கோங்க. இங்கேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு பால்கனி போகிறதுக்கு டோரு. அதுவும் நல்லா அழகான ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் தான். நல்ல ஒரு பெரிய பால்கனி தான். ஒரு நாலுக்கு ஏழுன்ற சைஸில் நாலுக்கு பத்து அந்த சைஸில் உங்களுக்கு வந்து பால்கனி, ரோட் சைட் வியூவு ஃபுல்லாகவே வந்து எஸ்எஸ்ல ரெயிலிங் பண்ணி உங்களுக்கு வந்து சூப்பராக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ரோட் சைட் வியூ தான் இது. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்துக்குலாம் லைக் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.